رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மனிதர்கள் நெருப்பதில் வரம்பு மீறாது இருப்பதற்காக அல்லாஹ் எதை படைத்தான்? இதுக்கான ஆன்சர் தராசை. இன்னைக்கு ஒரு நான்கு வார்த்தைகளை நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சின்ன வார்த்தைகள், துவாக்கள்னு சொல்லலாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் டெய்லியும் சொல்லிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரு பரக்கத் நிறைந்த மலக்குமார்கள் அதிகமாக வருகை தரக்கூடிய வீடாக உங்கள் வீடு இருக்கும். தொடர்ந்து ஓதி பாருங்க, எப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழும் சொல்லிட்டு நான் சொல்ல போவதில்லை. நீங்கள் கமெண்ட்ல சொல்வீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரக்கூடிய வார்த்தைகள். ஒவ்வொரு துவாவையும் வழக்கமாக நம்ம தினமும் சொல்லி கொண்டிருப்போம். சில பேர் இதில் ஏதாவது ஒன்று அல்லது இரண்டு துவாக்களை விட்டிருக்கலாம். இந்த துவாக்களை நம்ம டெய்லி நம்ம வீட்டில் சொல்கிறதால கிடைக்கும் நன்மைகளை கொண்டால் ஒருபோதும் இந்த துவாக்கள் இல்லாமல் உங்கள் நாள் போகாது. ஒவ்வொரு துவாவும் எப்போ, எந்த நேரத்தில், எந்த சந்தர்ப்பத்தில் ஓதணும், இதை டீட்டெயிலாக சொல்கிறேன். முதல் விஷயம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல். நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோமோ அல்லாஹ் மேலும் மேலும் நமக்கு தந்து கொண்டே இருப்பான். நன்றி செலுத்துவது என்றால் எந்த வார்த்தையை கொண்டு நன்றி செலுத்துவது? அல்ஹம்துலில்லா சொல்லுங்க. தூக்கமும் சிறு மரணம்தான். அப்படி தூக்கத்திலிருந்து நல்லபடியாக எழுந்திருக்கும் போதே அல்ஹம்துலில்லா சொல்லி எழுந்திருங்க. இது அந்த நாளின் முதல் வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து சாப்பிடும்போது சாப்பிட்டு முடித்தவுடன் அல்ஹம்துலில்லா சொல்லுங்க. எத்தனையோ பேர் உணவு கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. நீங்க சாப்பிட்ற உணவு கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லா சொல்லுங்க. அல்லாஹ் மேலும் மேலும் பரக்கத் செய்வான். பிறகு ஏதாவது ஒரு நல்ல செய்தி கிடைத்தால், யாராவது உங்களிடம் நலம் விசாரித்தால் அல்ஹம்துலில்லா சொல்லுங்க. இப்படி ஒரு வீட்டில் அல்ஹம்துலில்லா சொல்லி திரும்ப திரும்ப அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லும்போது அல்லாஹ் உங்கள் ரிசுக்கில், ஆரோக்கியத்தில், சந்தோஷத்தில் என அனைத்திலும் பரக்கத் செய்வான். மேலும் மேலும் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். அடுத்து இரண்டாவது வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டுக்குள் நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி உள்ள போங்க. மற்றவங்க வீட்டுக்கு போகும்போது தான் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும்னு இல்லை, உங்க வீட்டுக்குள்ள நுழையும் போதும் சொல்லுங்க. அவசியம் கூற வேண்டும். ஆண்களாக இருந்தால் வேலை முடித்து வீட்டிற்குள் வரும்போது வாசல்ல அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறி பிறகு உள்ள வாங்க. உங்க வீட்டு பசங்க ஸ்கூல் காலேஜ் சொல்லி போயிட்டு வரும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி உள்ள வர சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் இந்த வார்த்தையை கேட்கும் போதும் சொல்லும் போதும் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அதனோட பொருள் என்ன? உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.
இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லி வீட்டுக்குள் நுழையும் போது அந்த வீட்டில் எப்படி சண்டை சச்சரவுகள் வரும்? நிம்மதியான ரஹாத்தான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அல்லாஹ்வின் அருளை பெற்ற வீடாக அந்த வீடு இருக்கும். அடுத்து மூன்றாவது வார்த்தை பிஸ்மில்லாஹ். பிஸ்மில்லாஹ் என்றால் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிப்பது. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிங்க. சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹ் சொன்னா அந்த உணவில் ஷைத்தானின் பங்கு இருக்காது. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி பிறகு பிஸ்மில்லாஹ் சொல்லி வீட்டில் நுழையும் போதும், வீட்டில் ஃபேனு லைட்டு சொல்லி எதை ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும், கதவை ஓப்பன் பண்ணும்போதும் க்ளோஸ் பண்ணும்போதும் பிஸ்மில்லா சொல்லும் போது அந்த வீட்டில் ஷைத்தான் நுழைய மாட்டான். ஷைத்தான் இல்லாத வீடு நிச்சயம் ஒரு சந்தோஷமான பரக்கத்தான வீடாக இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. வீட்டில் வேலை செய்கிறீங்களா? பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்க. ஸ்டவ் ஆன் பண்ணும்போது, மிஷினில் துணி துவைக்கும் போது சொல்லி எந்த வேலை செய்ய ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா சொல்லுங்க. வீட்டை விட்டு வெளியே போகும்போது பிஸ்மில்லா சொல்லி போங்க. வீட்டை விட்டு வெளியே போகும் துவாவில் ஆரம்ப வார்த்தையே பிஸ்மில்லா என்றுதான் இருக்கும். இப்படி எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது அது சின்னதோ பெருசோ எதுவா இருந்தாலும் பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிங்க. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு செய்யும் செயல்கள் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எந்த தீங்கும் ஏற்படாது. அடுத்து கடைசியாக நான்காவது வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ். நீங்க ஃப்ரீயா இருக்கிற டைம்ல எல்லாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த வார்த்தையை அதிகமாக சொல்லுங்க. அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என மனசார சொல்லுங்க. எந்த அளவுக்கு அதிகமாக தௌபா செய்றீங்களோ அவ்வளவு அதிகம் நம் சோதனைகள் நீங்கும். வீட்டில் உள்ள வறுமை, நோய், கஷ்டம், கடன், சண்டை என அனைத்து முசீபத்துகளும் நீங்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக தன் புறத்திலிருந்து எல்லா கதவுகளையும் திறந்து விடுகிறான். மூடப்பட்ட அனைத்து கதவுகளும் திறக்கப்படும். எல்லா கஷ்டங்களும் தீரும். ஒரு நாளைக்கு இத்தனை முறை தான் ஓதணும்னு இல்லை. உங்களால் எவ்வளவு டைம்ஸ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்ல முடியுதோ அவ்வளவு அதிகமாக சொல்லுங்க. இப்படி உங்கள் வீட்டில் அல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும், பிஸ்மில்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த நான்கு வார்த்தைகளை டெய்லியும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சொல்லி வரும்போது அல்லாஹ் மேலும் மேலும் உங்களுக்கு தருவான். நீங்கள் கேட்டதை விட அதிகமாக தருவான். வாடகை வீடு சொந்த வீடாகும். அந்த வீட்டில் நிம்மதி இருக்கும். அருள் நிறைந்த பரக்கத் நிறைந்த ஒரு வீடாக உங்கள் வீடு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறும் இல்லங்களாக நம் இல்லங்கள் இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
இரண்டாவது எக்காலம் ஊதப்பட்ட பின் மூர்ச்சை தெளிந்து தலையை உயர்த்துபவர்களில் யார் முதல் ஆளாக இருப்பார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.